எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம ஆடி மாதத்தில் வர வெள்ளி செவ்வாய் கிழமைகளில் ஆடி மாதம் முழுவதுமே பாராயணம் பண்ண வேண்டிய அற்புதமான ஒரு ஸ்லோகத்தை பற்றி பார்க்கலாம். நம்மளுடைய வாழ்வில் குங்குமம் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு மங்கள சின்னம். மஞ்சளும் குங்குமமும் மங்களகரமான பொருட்களில் முக்கியமான இடத்தை வகிக்கிறது. அதனால தான் மாதந்தோறும் மளிகை சாமான்களுக்கான பட்டியல், அதாவது லிஸ்ட்டு போடும்போது மஞ்சள் அப்படின்னு முதல்ல அதை சேர்த்துக்கிறோம். அந்த பொருள் வீட்டில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி மாதந்தோறும் அது நம்ம வீடு தேடி வரணும் அப்படிங்கிறதுக்காக. அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போகிற பெண்கள் கிளம்பும்போது அவர்கள் இட்டுக்கொள்வதற்கு குங்குமம் அப்படிங்கிறத கொடுக்குறோம். எப்போதுமே மகாலட்சுமி சம்மந்தப்பட்ட பொருள்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு திரும்பி வரும். அதனால தான் மஞ்சள் குங்குமத்தை தாராளமாக நம்ம வீடு தேடி வர பெண்களுக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அந்த மஞ்சள் குங்குமம் அப்படிங்கிறது அந்த கடாட்சம் நமக்கு நிறைந்திருக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு வழக்கத்தை பெரியவா நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கா. அதே மாதிரி aadivelli, தை வெள்ளி, நவராத்திரி முதலான பண்டிகை காலங்களில் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களை அழைத்து தாம்பூலம் அப்படிங்கிறத கொடுக்குறோம். இந்த தாம்பூலத்தில் வெத்தலை, பாக்கு, வாழைப்பழம், புஷ்பம், ரவிக்கை பெட்டு, முடிஞ்சால் புடவை, இது எல்லாமே கொடுப்போம். இது எல்லாத்தையும் தாண்டி முக்கியமான ரெண்டு பொருள்கள் அப்படின்னா மஞ்சளும் குங்குமமும் தான். மற்ற எந்த பொருள் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி இந்த மஞ்சள் குங்குமம் இல்லாமல் தாம்பூலம் அப்படிங்கிறது நிறைவு பெறாது. அதில் முக்கியமான இடம் பெறுவது மஞ்சளும் குங்குமமும் மட்டும்தான். இத்தனை சிறப்பு வாய்ந்த குங்குமத்தால் அம்மனுக்கு அர்ச்சனை செஞ்சால் நம்ம வீட்டில் மங்கள காரியங்கள் தடையின்றி நிகழும். இல்லத்தில் இதுவரை இருந்த தரித்திர நிலை அப்படிங்கிறது மாறிடும். அம்பாளை குங்குமத்தால் அர்ச்சனை செஞ்சால் தீர்க்க சுமங்கலி யோகம், தீர்க்க சுமங்கலி பாக்கியம் நமக்கெல்லாம் கிடைக்கும். நம்ம வீட்டில் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் பண்டிகை காலங்களில் இல்லத்தரசிகளோட நட்சத்திர நாளில் இந்த மாதிரி காலையில் குளிச்சுட்டு பூஜை அறையில் அமர்ந்து அம்மன் சிலைக்கோ அல்லது திருவுருவ படத்திற்கோ அல்லது திருவிளக்கிற்கோ குங்குமத்தால் அர்ச்சனை செஞ்சால் தீர்க்க சுமங்கலியாக வாழச் செய்வாள் அம்பாள். இந்த குங்கும அர்ச்சனை நம்ம குலத்தை தழைக்கச் செய்யும், வம்சத்தை விருத்தி அடைய செய்யும், கடன்களை அகற்றும், நம்ம வீட்டை ஐஸ்வர்ய நிலைக்கு மாற்றித்தரும். அப்படி குங்கும அர்ச்சனை செய்யும்போது சொல்ல வேண்டிய அற்புதமான ஸ்லோகம் ஒன்று இருக்குது. அந்த ஸ்லோகத்துக்கு பேர் குங்கும பஞ்சதசி. காஞ்சியில் இருக்கும் காமாட்சி அம்மன் ஆலயத்தில் இந்த குங்கும பஞ்சதசி அப்படிங்கிற ஸ்லோகத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப விசேஷமான ஒரு பூஜை அது. இந்த ஸ்லோகத்தை காஞ்சியில் இருக்கிற காமாட்சி அம்மன் கோயிலில் மட்டும் இல்லாமல் அதை சுற்றி இருக்கிற எல்லா அம்மன் ஆலயத்திலையும் இந்த ஸ்லோகத்தை சொல்லி குங்கும அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப விசேஷம். அந்த ஸ்லோகம் என்ன அப்படின்னாக்க, குங்குமமாவது குறைகளை தீர்ப்பது, குங்குமமாவது குடியினை காப்பது, குங்குமமாவது குணமது அளிப்பது, குங்குமமாவது கொள்வினை தீர்ப்பது, விதிதனை வெல்வது விமலையின் குங்குமம், நிதிதனை ஈவது நிமலையின் குங்குமம், பதிதனை காப்பது பதிவிரதை குங்குமம், கதிதனை ஆள்வதும் குங்குமம் ஆமே. இப்படின்னு போயிட்டே இருக்கும் அந்த பாட்டு. இந்த ஸ்லோகத்தை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் பாருங்க. ஆடி மாதம், தை மாதம், செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் விளக்கிற்கோ அல்லது படத்திற்கோ அல்லது விக்கிரகத்துக்கோ அம்பாள், எந்த அம்பாளாக இருந்தாலும் சரி, அல்லது அன்னை காமாட்சி அம்மனாக இருந்தாலும் சரி, அல்லது மகாலட்சுமிக்கோ இந்த ஸ்லோகத்தை சொல்லி ஒவ்வொரு வரியும் முடியும் போது குங்குமத்தால் பாதத்தில் அர்ச்சனை பண்ணணும். குங்குமத்தை பாதத்தில் சமர்ப்பணம் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம பூஜை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாக்க ரொம்ப சிறப்பு. இதை வந்து ஸ்லோகமாகவும் பாராயணம் பண்ணலாம். விளக்கேற்றி வச்சுட்டு வெறும் ஸ்லோகமாகவும் சொல்லலாம். ஆடி மாதம் எல்லா நாளுமே இந்த ஸ்லோகத்தை சொன்னால் ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமைகளில் இதை அர்ச்சனையாக பண்ணினா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஸ்லோகத்தை சொல்லி அம்பாளுக்கு குங்கும அர்ச்சனை செய்து அம்மனையும் குறிப்பாக காஞ்சி காமாட்சி அன்னையையும் ஆத்மார்த்தமாக வேண்டிக்கோங்க. அர்ச்சித்த குங்குமத்தை நெத்தியிலும் நெத்தி வகுட்டிலையும் இட்டுக்கோங்க. கணவரின் ஆயுள் கூடும், ஆரோக்கியம் பெருகும், தீர்க்க சுமங்கலியாக வாழச் செய்வாள் அம்பிகை. இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேறு ஒரு அற்புதமான பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ. ததாஸ்து.